மேஷ ராசியை பொறுத்தவரையில் மனதில் சற்று கிளேசம் இருக்கும். ஏன்னா ராசிநாதன் 4ஆம் இடத்தில் நீச்சப்பட்டு போனதுனால மனசில் சற்று கிளேசம் இருக்கும். உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி இருக்கும். பேச்சில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் சுப செலவுகள் உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் கணவன் மனைவியினுடைய ஒற்றுமை நல்லபடியாக இருக்கும். அந்யோன்யம் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். புதிய வேலை அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. வேலையில் ஏற்றங்கள், மாற்றங்கள், அதை தவிர பொருளாதார வளர்ச்சியும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். தொழிலில் பெரிய மாற்றங்கள் இருக்கும். அதுவும் இந்த மேஷராசிக்காரர்கள் சமையல் கலை வல்லுநர்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட, ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட, பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், அது தவிர இந்த மேஷராசி அன்பர்கள் மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில், பிளட் பேங்க், அது தவிர சம்பந்தப்பட்ட தொழில், ரத்த வங்கிகள், ரத்த சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாசத்துல பார்த்தாலேயானால் எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கும். உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. தந்தையின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். இந்த விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு பெரிய பொன்னாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகிறதுன்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம். ரிஷபராசிக்கு மிகப்பெரிய ஏற்றமான காலம். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம். திருமண பாக்கியம் கைகூடும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம். இருப்பினும் ராகு கேதுவின் பெயர்ச்சிக்கு பிறகு படிப்பில் மிகவும் ஒரு தடவைக்கு 4 தரம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது. 4ஆம் இடத்துல கேது பகவான் போகிறதுனால மறதி கொஞ்சம் அதிகமாகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது. தந்தையின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். பார்ட்னர்ஷிப் தொழிலில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு வெளியூர் போய் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய, சீனியர் பொசிஷன் கிடைக்கக்கூடிய, அதை தவிர பொருளாதாரத்தில் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ராசிக்கு 10ஆம் இடத்தில் ஆட்சி பெற்ற சனி பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்க, ஆர்ட் டைரக்டர்ஸாக இருக்கிறவங்க, கேமராமேனாக இருக்கிறவங்க, அதை தவிர பார்த்தோம்னா சிஜி அதாவது கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் பண்ணுறவங்க, சாஃப்ட்வேர் சைடில் இருக்கிறவங்க, அதை தவிர இந்த சர்ஜன்ஸ், அதாவது சூப்பர் ஸ்பெஷாலிட்டி படித்த டாக்டர்ஸு, சர்ஜன்ஸாக இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம். முகம், அதாவது ஃபேஷியல் இது பண்ணுறவங்க, அதாவது சர்ஜன்ஸாக இருக்கிறவங்க, ஃபேஷியோ மேசிலரி சர்ஜரின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஃபேஷியல் சர்ஜரி பண்ணுறவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து முகத்தை அழகுபடுத்தக்கூடிய கலைஞர்கள், அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த சித்திரை மாதம் அமையும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் கொஞ்சம் ஒரு தடவைக்கு 4 தடவை படிக்கிறது நல்லது. பணம் வந்து எல்லா வகையிலும் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு பார்த்தாலேயானால் சுகங்கள் கெடும். என்ன சுகங்கள் கெடும் அப்படின்னா, அதாவது உங்களுக்கு அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகும். வெளிநாடு வெளியூர் போக வேண்டிய கட்டாயம் வரும். தூக்கமின்மை இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் அமையும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம். மிதுன ராசிக்கு மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ராசிநாதன் நீச்சப்பட்டாலும் கண்டிப்பாக நீச்ச பங்கம் அடைகிறதுனால எல்லா விதத்திலும் வெற்றி. ராசிக்கு 12, 5 அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. தொழிலில் பெரிய மாற்றம் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். போட்டிகளில் சற்று ஈடுபட வேண்டாம். ஏன்னா போட்டிஸ்தான அதிபதியான செவ்வாய் நீச்சப்பட்டு போயிருக்கார். அதனால் வந்து அதை இது பண்ண தேவையில்லை. கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய யோகம் உண்டு. பாக்கியங்கள் வெளிநாடு போய் வரக்கூடிய, படிப்பிற்காக போய் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாட்டிலிருந்து மூலதனம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதாவது பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வெளிநாட்டு மூலதனம் கண்டிப்பாக வரும். அது தவிர பார்த்தாலேயானால் பார்ட்னர்ஷிப், அதாவது கூட்டு தொழிலில் பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பண வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் அபரிமிதமான வெற்றி இருக்கும். சுப செலவுகள் உண்டாகக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றமான காலமாக இருக்கும். இருப்பினும் பேச்சில் மிகவும் கடுமை இருக்கும். ஜாகிரதையாக பேசுறது நல்லது. குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் பேச்சுக்களில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வரக்கூடிய பணம் அதிகமாக செலவு செய்யக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த காலகட்டத்தில் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அமையும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம். கடக ராசியை பொறுத்தவரை அஷ்டமத்து சனி இருக்கு. ராகுவும் இப்போ கூட சேர்றார். சற்று உடல்நிலையில் பின்னடைவு இருக்கும். வண்டி வாகனங்களில் ரொம்ப ஜாகிரதையாக வண்டி ஓட்டுறது ரொம்ப நல்லது. அரசாங்கம் கொடுத்த நெறிமுறைகளை கடைபிடித்து செல்வது மிகவும் நல்லது.
திருமண பாக்கியம் உண்டு. இரண்டாவது திருமண பாக்கியமும் நிச்சயமாக உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகம் உண்டு. தந்தையின் மூலியமாக அபரிமிதமான ஆதாயம் கிடைக்கும். திடீர் பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வியாபாரத்தில் பெரிய ஏற்றம் இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் சிறு சிறு இன்னல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலையில் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். வேலையில் உங்களுடைய மேலதிகாரிகள் கூட சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பேச்சில் சற்று கவனம் தேவை. உங்களுடைய யோகர்னு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசியில் நீச்சப்பட்டு இருக்கிறது அந்த அளவு விசேஷம் இல்லை. இதனால் தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது மூலதனம் போடுவதை மிகவும் ஜாகிரதையாக பார்த்து போடுறது நல்லது. இந்த மாதத்தில் சித்திரை மாதம் விஷ்வாவசு வருஷத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. கேது பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால பேச்சில் சற்று குழப்பத்தை, பேச்சில் சற்று பிரச்சனையை ஏற்படுத்துவார். குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் வந்து மறையக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த விஷ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் ஒரு சுமாரான மாதமாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம். சிம்மராசியை பொறுத்தவரை உடல் நலத்தில் சற்று பின்னடைவு, கூட்டு தொழிலில் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பார்ட்னர், அதாவது ஆப்போசிட் செக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அவர்களை நம்புவது சரியல்ல. ஏன்னா எதிர்பாலினத்தவர் மூலியம் நிச்சயமான பிரச்சனைகள் வரும். முயற்சிகள் வெளிநாடு போவதற்கு முயற்சி செய்தால் கண்டிப்பாக வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கவே கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். போட்டித் தேர்வில் சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எடுத்த காரியங்களில் சற்று பின்னடைவு இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. வெளிநாடு போய் பணம் சம்பாதிக்கக்கூடிய பாக்கியம் வரும். தொழிலில் மூலதனம் அதிகம் போட தேவையில்லை. சொந்த தொழிலில் மூலதனம் அதிகம் போட தேவையில்லை. வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும். அதுவும் இந்த சிம்மராசிக்காரர்கள் அரசு அலுவலகர்கள், அரசு சம்பந்தப்பட்ட வேலை செய்பவர்கள், அரசு கான்ட்ராக்ட் எடுத்து வியாபாரம் செய்பவர்கள், அதை தவிர பெரிய மால் அந்த மாதிரியான பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள், அமைச்சர்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கவங்க ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா உடல் நலத்தில் பின்னடைவு நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஜாகிரதையாகவும் இருக்கிறது. இந்த அதாவது விஸ்வாச வருஷம் சித்திரை மாதத்தில் ரொம்ப ஜாகிரதையாகவும் இருக்கிறது ரொம்பவும் நல்லது.
பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் சற்று அமைதி குலையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்காது. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு மிதமான மாதமாக அமையும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
கன்னியா ராசிக்காரர்களுக்கு மிகவும் ஏற்றமான காலம். இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா குரு வக்கரத்தில் இருந்த பிரச்சனைகள் இருந்தது, பணவரவு கொஞ்சமாக இருந்தது, உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருந்தது. ஏன்னா கேது பகவான் உங்களுடைய ராசியிலே இருந்தார். இப்போ பார்த்தோம்னா கேது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு போயிட்டார். 12ஆம் இடத்துக்கு போனதுனால என்ன அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதாவது உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா குரு பார்வையும் இருக்கிறதுனால உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா தன காரகன் உச்சம் பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். கூட்டு தொழிலில் பெரிய வெற்றி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய வேலை கிடைக்கும், வேலையின் மூலியம் ஏற்றம் கிடைக்கும், ஏற்றம் மூலியமாக பொருளாதாரம் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ரியல் எஸ்டேட் தொழில், அதை தவிர வந்து பூமி சம்பந்தமான தொழில்களில் இருப்பவங்க, நெருப்பு சம்பந்தமான தொழில்கள் இருப்பவங்க சற்று பொறுமையாக இருக்கிறது நல்லது. கம்ப்யூட்டர் சயின்ஸு, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், அதை தவிர வந்து இந்த ஃபேஷன் டெக்னாலஜி, அதை தவிர வந்து ஏரோஸ்பேஸு, கம்யூனிகேஷன், இந்த மாதிரியான காற்று சார்ந்த தொழில்களில் இருக்கிறவங்க, காற்றின் மூலியமாக ஒலி பெருக்கக்கூடிய தொழிலில் இருக்கிறவங்க பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. 6ஆம் இடத்தில் ராகுவும் சனியும் அபரிமிதமான யோகத்தை கொடுக்க போகிறாங்க. எல்லா விதமான விஷயங்களிலும் நிச்சயமாக வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் நல்ல ஒரு வெற்றி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கு. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. மொத்தத்தில் இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் ஒரு பெரிய ஆனந்த தாண்டவமாக இருக்கும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
துலா ராசியை பொறுத்தவரை ராசிநாதன் உச்சம் பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு, புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்பு. 5ஆம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்று மூல திரிகோணத்தில் இருக்கிறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராகுவோடு சேர்ந்த சனியாக இருந்தாலும் குழந்தை பிராப்தி உண்டு. ராசிக்கு 10ஆம் இடத்தில் செவ்வாய் நீச்சப்பட்டு போகிறதுனால பேச்சில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. எதிர்பாலினத்தரோடு கொஞ்சம் ஜாகிரதையாக பழகிறது நல்லது. அதை தவிர வந்து கூட்டு தொழிலில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் போட்டித் தேர்வில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக வரும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்களேயானால் 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். தொழிலில் அற்புதமான லாபத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்களேயானால் துலா ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலமாக இருக்கும். இருந்தாலும் தொழிலில் புதிய மூலதனத்தை சற்று ஜாகிரதையாக பார்த்து போடுவது நல்லது அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம். விருச்சிக ராசியை பொறுத்தவரையில் இந்த விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம். ராசிநாதன் 9ஆம் இடத்தில் நீச்சப்பட்டு போயிருக்கார். திருமண பாக்கியம் உண்டு. காதல் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பெற்றோர்கள் சம்மதத்துடன். உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். வேலையில் மாற்றங்கள் இருக்கும். புதிய வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. கூட்டுத் தொழிலில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. எதிர்பாலினத்தோர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி. கணவன் மனைவிக்குள் நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம். குழந்தைகளினால் பெருமை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் மாற்றங்கள் இருக்கும், ஏற்றங்கள் இருக்கும். இருப்பினும் மூலதனம் கொஞ்சம் அதிகமாக போட வேண்டிய காலகட்டாயம் இருக்கும். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் இருக்கும். முயற்சிகளில் சிறு சிறு தடங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமையப்போகிறது. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் ஒரு சுமாரான மாதமாக இருக்கும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம். தனுசு ராசியை பொறுத்தவரையில் உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றம். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம். புதிய கடன் அமையக்கூடிய காலகட்டம். தாயின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் உண்டு. வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு பர்மனன்ட் ரெசிடென்ஷிப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பண வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் நல்ல ஒரு நளினம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு செல்வதற்கு பார்த்து கொண்டிருந்தார்களே ஆனால் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருந்தாலும் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருந்து இருப்பது மிகவும் நல்லது அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம். மகர ராசிக்காரர்களுக்கு உடல் நிலையில் ஏற்றம். குரு பார்வையினால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். குழந்தை பிராப்தி உண்டு. தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆண் மலட்டுத்தன்மை போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். குழந்தைகள் மூலியமாக பெருமை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். படிக்கக்கூடிய மாணவர்கள் சற்று கவனிப்பு அதிகமாக இருக்க வேண்டும். அதை தவிர படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கண் வலி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
ராசிக்கு 2ஆம் இடத்தில் ராகுவும் சனியும் இருக்கிறதுனால பேச்சில் சற்று நிதானம் தேவை. குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் கணவன் மனைவியிடம் இருக்கும். உடல் நலத்தில் கேது பகவான் 8ஆம் இடத்தில் இருந்தால் குருவின் பார்வை உடல் நலத்தை நிச்சயமாக ஏற்றக்கூடிய காலகட்டமாக அமையும். மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணவரவு பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். கூட்டுத் தொழிலில் சற்று முன்ஜாகிரதையாக இருப்பது மிகவும் நல்லது. நல்ல தூக்கம் வரக்கூடிய காலகட்டம், அதாவது அயன சயன போகஸ்தானம் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வீடு மனை வாங்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது இந்த மாதம் வாங்கினீங்களேயானால் அதில் வந்து லிட்டிகேஷன்ஸ் ஏதாவது இருக்கான்றதை ரொம்ப ஜாகிரதையாக பாருங்கள். அரசாங்கத்தினிடமிருந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு சிகரம் ஏறும் காலமாக இருக்கும். இருப்பினும் பேச்சில் நிதானம் தேவை அப்படின்றத வலியுறுத்துகிறோம். சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம். கும்பராசியை பொறுத்தவரையிலும் ராசிநாதன் ராசியிலேயே இருக்கிறதுனால உடல் உழைப்பு அதிகமாகும். அபரிமிதமான யோசனைகள் தோன்றக்கூடிய காலகட்டம், எண்ணங்கள் ஈடேறக்கூடிய காலகட்டம், உடல் உழைப்பு ஏறும், மென்டல் ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. முயற்சிகளில் சிறு சிறு தடங்கள் வந்து வெற்றியை நோக்கி பயணிக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் நிச்சயமாக உங்கள் பேச்சின் மூலியமாக நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றமும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றமும் இருக்கும். ஆனால் உங்கள் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். சொந்த தொழிலில் புதிய கடன் வாங்க வேண்டாம், பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. எதிர்பாலினத்தவர் மூலியமாக சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. போட்டித் தேர்வில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கூட்டு தொழிலில் சற்று பின்னடைவு இருக்கும். கூட்டு தொழிலில் ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் உண்டு. பணவரவிற்கு பஞ்சமில்லை, படிப்பிற்கும் பஞ்சமில்லை, நல்லபடியாக இருக்கும். இருந்தாலும் உடல் நலத்தில் சற்று ஜாகிரதையாக இருக்கிறதும் உடல் அதாவது மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம். மீன ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம். ராசிநாதன் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்றிருப்பது மிகவும் விசேஷம். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். அதாவது புதிய குடும்பம் அமையக்கூடிய, அதாவது திருமணம் அமையக்கூடிய பிராப்தி உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு. குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் இருந்தாலும் சுமூகமாக முடியக்கூடிய வாய்ப்பு. ஏழரை சனி இருப்பதால் கண்டிப்பாக வேலை மாற வேண்டிய காலகட்டாயமாக இருக்கும். வேலையில் மாற்றம், மாற்றத்தில் ஏற்றம், ஏற்றத்தில் பொருளாதார வளர்ச்சி, இது மூன்றும் நிச்சயமாக இருக்கும்.
உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகுவும் சனியும் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய சயன ஸ்தானம் பாதிக்கப்படும், தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதனால் மைண்ட் ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு வெளிநாடு யோகம் கண்டிப்பாக உண்டு. மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அரசாங்கத்தினால் சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு குழந்தைகள் மூலியமாக சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த மீனராசிக்காரர்கள் பொதுவாக இந்த கடல் வாணிபம் செய்பவர்கள், அதை தவிர தங்கம் வியாபாரம் செய்பவர்கள், அந்த இவங்க அதாவது நகாசு வேலைகள் செய்யக்கூடிய ஆசாரிகள், அதாவது தங்க பொன் ஆசாரிகள், பொற்கொள்ளர்கள், அதை தவிர வந்து இந்த டீச்சர்ஸு, ப்ரொஃபஸர்ஸு, அதை தவிர வந்து எஜுகேஷ்னல் ஆப் விற்கிறவங்க, அதை தவிர இந்த இது அதாவது குருத்துவம் செய்யக்கூடிய தொழில், அதாவது வேத பாராயணம், இந்த மாதிரியான வைதிக காரியங்கள் செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல பெரிய ஏற்றமான காலமாக இருக்கும். இருந்தாலும் ஏழரை சனி நடைபெறுவதனால் வெளியே, அதாவது வீட்டை விட்டு வெளியில் சென்று வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய பிராப்தியும் கிடைக்கும். சிறு சிறு பிரச்சனைகளை முன்கொள்ள வேண்டி இருக்கும். பேச்சில் மிகுந்த கவனமாக இருப்பதும் மிகவும் நல்லது அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.